ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பங்குனி உத்திர விலாக் தான். வியாழக்கிழமை நான் காலேஜுக்கு லீவு போட்டுட்டு பூஜா வேலை, வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறது, மாப் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நாவலன் ஸ்கூலுக்கு போயிட்டு நாலு மணிக்கு வந்துட்டான். ஸோ நாலு மணிக்கு மேலே தான் நான், நாவலன், ஆரூரன் மூணு பேரும் பஸ்ஸில் கிளம்பி நெய்வேலி போயிட்டோம். ஏன் நெய்வேலிக்கு போனோம், இங்கே பாண்டியில் நாங்கள் வந்து வீட்டில் பங்குனி உத்திரம் வந்து வழிபடாமல் அப்படின்னா, நாவலனுக்காக நான் வேண்டிக்கிட்டேன். ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவனை வந்து நான் காவடி எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட வேண்டுதல் இருந்தது. நாவலனுக்கும் அஞ்சு வயசு நடந்துகிட்ருக்கு. அதனால் வச்ச வேண்டுதலை நிறைவேற்றிடலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பி நெய்வேலிக்கு போயிட்டேன். ஆக்சுவலாக எங்கள் அத்தை வந்து ஒரு இருபது வருஷமாக காவடி எடுத்துகிட்ருக்காங்க வேலுடையான்பட்டு கோவிலில். அவங்களோட நேட்டிவ் வந்து நெய்வேலி தான். அதனால் இந்த தடவை எங்கள் அத்தை, என் ஹஸ்பண்டு, அப்புறம் நாவலன் மூணு பேருமே காவடி எடுத்தாங்க. முன்னாடியே ஒரு நாள் அத்தை போய் காவடிக்கான டோக்கன்லாம் போட்டுட்டு வந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு காலேஜ் லீவு தான். ஆனால் வெள்ளிக்கிழமை பிறந்த பொண்ணுங்க வந்து வீட்டை விட்டு நம்ம புகுந்த வீட்டிலேருந்து அங்கே பிறந்த வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வியாழக்கிழமையே லீவு போட்டு பூஜை வேலை, மற்ற வேலை மாப் பண்ணுறது, வீட்டை நீட் பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். முருகனுக்கு என்ன வேண்டுதல் வச்சேன் அப்படின்னா, நாவலன் வந்து குழந்தையா இருக்கும்போது ஒரு ரெண்டு வயசு ஒன்றரை வயசு பக்கம் இருக்கும்போது அவனுக்கு கால் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதாவது தொட்டிக்கால் மாதிரி இருக்கும். அதனால் வந்து ரிலேட்டிவ்ஸு, பக்கத்து நெய்பர்ஸு எல்லாருமே கேட்டிருக்காங்க, ஏன் இவன் கால் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரியே அவன் அவ்வளோ சீக்கிரத்துக்கு பேசலை, ரொம்ப லேட்டாக தான் பேசுகிறான். ஒரு மூன்றரை வயசுக்கு மேலே தான் அம்மான்ற வார்த்தையவே கூட்டான். மற்றதெல்லாம் பேசுவான் பேசுவான் அப்படின்னாலும் பேச்சு அந்த அளவுக்கு அவன் தெளிவாக பேச மாட்டான். அதனால் நான் வந்து கால் இப்படி இருக்குது, தொட்டிக்கால் மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அப்போ வந்து எனக்கே தெரியாமல் நான் வந்து முருகன்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன், கால் வந்து அவனுக்கு சரியாகணும், சரியாயிடுச்சு அப்படின்னா சரி பண்ணுப்பா, நான் வந்து அவனையே கூட்டிகிட்டு வந்து காவடி எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அவன் வளர வளர அந்த கால் வந்து நம்ம நார்மலாக இருக்கிற கால் இருக்கிற மாதிரியே ஆயிடுச்சு. அதனால வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன் இந்த வருஷம். அதனால தான் அவனை வந்து இந்த வருஷம் கூப்பிட்டு போய் நான் காவடி எடுக்க வச்சேன். இதுதான் என்னோடய வேண்டுதல். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் வேண்டுதல் இது. வியாழக்கிழமை நைட்டே போய் முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு. அப்போ தான் ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, தேசமங்கையர்க்கரசி அம்மாவோட ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்னு, வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அப்படின்னு. ஸோ அதனால் பார்க்க போயாச்சு. சொற்பொழிவு ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்களும் கேட்டு பாருங்கள்.
கொண்டு வேற எங்கேயாவது இருக்குதான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இல்லை, வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது ஒரு முதல் சிறப்பு.
ரெண்டாவது, இந்த கோயிலோட சிறப்பு, இந்த இடத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னாக்க, இந்த கோயில் எத்தனை வருஷமா இருக்கு அப்படிங்கிறத நான் விசாரிக்கும் போது பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையும் சொன்னாங்க. அதுக்காக கொஞ்சம் தெரிஞ்சவங்க கிட்ட, படிச்சவங்க கிட்ட இந்த நெட்லாம் கொஞ்சம் எடுத்து பார்த்தோம்னாக்க, சித்திரக்கடவன் அப்படின்னு ஒரு பல்லவ மன்னர் காலத்துல இந்த கோயில் நிறுவப்பட்டதற்கு.
கூடிய புகழ். ஆனா நமக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நம்ம பேசலாம், அவ்வளவுதான். அப்ப முருகப்பெருமானை வந்து நம்ம என்ன சொல்றோம்? தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றோம். அவர் தலையெழுத்தை மாற்றுகிற கடவுள் அப்படின்னு சொல்றோம். தலையெழுத்துனா என்ன, அது மாற்ற முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். சரி, அதை மாத்தலாம்னா எங்க போய் மாத்தலாம்னு சொன்னீங்கன்னா அங்க போய் நாங்க ரெஜிஸ்டர் பண்ணி, என்ன எங்களுக்கு ஏற்கனவே தலையெழுத்து சரியில்லை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்களும் நானுமா சொல்றோம், நிறைய பேர் சொல்றாங்க, பெரிய ஞானியர்கள்லாம் சொல்றாங்க. வள்ளலார் எவ்வளவு பெரிய எழுத்தா, எழுதா குறைக்கு என் செய்வேன். என் தலையில எழுதலைன்னா நான் என்னப்பா பண்ண முடியும் நாட்டு சொல்ல கேட்போம்ல. அதான் அவரும் சொல்றாரு, எழுதா குறைக்கு என் செய்வேன். அன்று எழுதியவன் அழித்தா எழுத போறான் கிடையாது, எழுதினவன் எழுதி வச்சதுதான். அதுக்கப்புறம் அதை என்ன மாத்தவா?
நான் கொஞ்சம் மட்டும்தான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன், ஏன்னா கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சொற்பொழிவு எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. நானும் அடுத்தடுத்த வீடியோவில் அவங்க சொன்ன சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி அடுத்த நாள் காலையிலையும் போயிட்டு வந்தாச்சு. கோவிலில் எல்லா விஷயங்களும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலெலாம் ரொம்ப டெக்கரேட் பண்ணி வாழை மரம் கட்டுறது அப்படின்னு. அதே மாதிரி பக்தர்கள் எல்லாமே அவங்கவுங்களோட வேண்டுதல் வச்சுருப்பாங்கல்ல, பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க, அங்கே பிரதர்ஷனம் பண்ணாங்க. இது எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பயங்கர வைப்ரேஷனாக இருந்தது. அதே மாதிரியே தேரையும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தேர் இழுப்பாங்கல்ல, அதனால் நானும் வந்து தினம் தினம் போய் பார்த்துட்டு வந்தேன். பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப திருப்தியாக இருந்தது கோயிலுக்கு போயிட்டு வந்தது. டவுன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இந்த வந்து ரெண்டு மூணு நாள் வந்து வீட்டில் யாருமே சமைக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. டே நைட்டு அந்த மாதிரி எல்லா நேரமும் பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் இங்கே இருக்க யாருமே மேக்ஸிமம் ஒரு அன்னைய டே வந்து குக் பண்ணவே மாட்டோம். அங்கே கோயிலில் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு கோயில் சாமி பார்க்க முடிஞ்சால் பார்த்துட்டு இது பண்ணுவோம். ஸோ கோயில் பார்த்துட்டு வரும்போது அங்கே ஒரு இடத்துல வந்து மோர் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ நானும் ஆரூரனும் போய் மோர் குடிச்சிட்டு வந்தோம். இது வந்து அடுத்த நாள் தான் பங்குனி உத்திரம் அன்னைக்கு காலையில் த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிச்சாச்சு. எனக்கு முன்னாடியே அம்மா எந்திரிச்சாங்க. அம்மா எந்திரிச்சு கோலம்லாம் போட்டுட்டாங்க. நான் வந்து எந்திரிச்சு நாவலனை எழுப்பி போட்டுட்டு அவனை கிளப்பிக்கிட்டு நானும் குளிச்சுட்டு வீட்டில் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அம்மாவுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டும் இருந்தேன். பெரிய ஹெல்ப்பு கிடையாது, சின்ன சின்ன உதவியை வந்து செஞ்சிட்ருந்தேன். ஸோ அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு, அம்மா சாமி கும்பிட்டோடனே நான் அப்பா தம்பி வந்து மூணு பேரும் போகலாம் அப்படின்னு. ஏன்னா அப்பாவும் தம்பியும் ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து காவடி எடுத்துகிட்ருக்காங்க. அதனால் நாங்கள் மூணு பேரும் போயிடுவோம். அத்தையும் என் ஹஸ்பண்டும் வந்து பாண்டியிலேருந்து காலையில் காரில் வந்துடுவாங்க. அம்மாவும் வீட்டில் எல்லாம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு படைச்சிட்டு எங்களுக்கு சாமி போட்டெல்லாம் வச்சு விட்டுட்டாங்க. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாவலன் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருப்பான். அவன் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் வீக்கு தான். இப்போ தான் அவனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிட்டு சரியாச்சு. எனக்கு ரொம்ப யோசனையாகவே இருந்தது இவன் என்ன பண்ணுவான் அப்படின்ட்டு. ஆனாலும் எதுவாக இருந்தாலும் முருகப்பன் பார்த்துப்பாரு அப்படின்னு அவர் அவர்கிட்ட சொல்லி விட்டுட்டேன் நான். எது எதுனாலும் அவரோட பொறுப்பு தான் அப்படின்ட்டு, உன் குழந்தை இது அப்படின்னு. ஸோ வந்து காலையில் எழுந்திரிச்சு அவன் வந்து குளிச்சுட்டு ரொம்ப அழகாக ஜாலியாக கிளம்பிட்டான். கிளம்பும்போது இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து இப்போ த்ரீ பிளாக் கோயிலுக்கு போகிறதுக்கே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் ஆகும்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான. இங்கே நில்லுப்பா.
ஸோ நடந்து போவேனா அப்போ அவன் அங்கேருந்து வேறு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு தம்பி என்னோடய தம்பி வந்து கொண்டு போய் கோயிலில் விட்டுட்டான். நானும் தம்பி நாவலன் வந்து மூணு பேரும் கோ பைக்கில் வந்து கோயிலுக்கு போயிட்டு பைக்கை வந்து கோயிலில் விட்டுட்டோம். அப்பா மட்டும் நடந்து வந்தார். ஸோ கோயிலுக்கு போயிட்டு நம்ம டோக்கன் நம்பர் இருக்கும். நம்ம காவடியை வந்து நம்ம பூ ஏதாவது வைக்கிறதா இருந்தால் வச்சு எல்லாருமே வந்து காவடி பக்கத்தில் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி கோயில்லையும் பூஜை பண்ணி காவடி எல்லாத்துக்கும் சாம்பிராணி போட்டு காவடி எடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நாவலனோட காவடி வந்து இதுதான், ரொம்ப சின்ன காவடி தான் அவனுக்கு. மாமாவும் அத்தையும் வந்துட்டாங்க. ஸோ மூணு பேருமே ஒன்றா காவடி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பாவும் தம்பியும் முன்னாடியே எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்தோடனே நான் இவங்க கூட ஒன்றா எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நான் வந்து அவனுக்கு கூட சப்போர்ட்டுக்கு வந்து வந்தேன். அவன் வந்து நானே பிடிச்சிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனே தான் தூக்கிட்டு வந்தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா த்ரீ பிளாக் கோயிலேருந்து வேலுடையான்பட்டுக்கு போகிறதுக்கு அஞ்சு கிலோமீட்டர் ஆகும். அஞ்சு கிலோமீட்டர்லாம் அவன் நடந்ததே கிடையாது. ஏதோ கண்டிப்பாக இதுவுமே முருகனோட அருளால் தான் இது பாசிபிளு. வரும்போது கடையை பார்த்துட்டு வந்து எனக்கு இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு கேட்டுகிட்டே வந்தான். சொல்லும்போது அரோகரா சொல்லிக்கிட்டே வந்தான் கொஞ்சம் தூரம். ஸோ வந்து அன்னைய டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. எல்லாத்தோட பெரிய திருப்தி என்னன்னா அஞ்சு வருஷம் வேண்டுதலை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு. முருகனோட அருளால் தான் இது ஃபுல்ஃபில் ஆச்சு. நம்மளுடைய கந்த கடவுளான சொந்த கடவுள் முருகப்பெருமான் நம்ம என்ன கேட்டாலும் அதை உடனே கண்டிப்பாக நமக்கு கொடுப்பாரு. ஆனால் அவர் திருவடிகளை நம்ம விடாமல் பிடிச்சிக்கணும், கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். தேரையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கடை தெருவெல்லாம் இருந்தது. நாவலனுக்கு விளையாட்டு ஜாமான் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். அவனுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ அன்றைக்கே கிளம்பியாச்சு பாண்டிக்கு, வீட்டில் சாமி கும்பிடணும் அப்படின்றனால. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.